ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு அணிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுக்குற மாதிரி வந்து ஒரு செமையான சம்பவத்தை வந்து krunal pandya வந்து பண்ணியிருக்காருங்க. இந்த ஐபிஎல் தொடர் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. ஏன்னா சீனியர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அணி மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேகேஆர் மற்றும் ஆர்சிபி இந்த மேட்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா krunal pandya, புவனேஸ்வர் குமார் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் வந்து ஆர்சிபியில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து மொயின் அலி, டீகாக் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் வந்து ஆடுறாங்க. அப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் எல்லாமே வந்து அணி மாதிரி ஆடிட்டுருக்காங்க. அந்த வகையில் வந்து krunal pandyaவுக்கு நல்ல ஒரு கம்பேக் சீசனாக இது வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நம்பலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. கேகேஆர் ஒரு கட்டத்தில் அவங்க அடித்த அடிக்கு வந்து கண்டிப்பாக 200+ போயிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தோம். krunal pandya வந்து மேட்சை வந்து திருப்பினார். அவருடைய பயங்கரமான ஒரு ஸ்பெல்லுனால அவருடைய ஓவர்னால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரன் வந்து கண்ட்ரோல் ஆனிச்சு. முக்கியமான சமயத்தில் வந்து அடுத்தடுத்து 2 விக்கெட்ஸ் வந்து krunal pandya வந்து எடுத்திருப்பார். அதனால தான் கேகேஆர் வந்து 174 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்த கேமில் டீகாக் வந்து 4 ரனில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட டீகாக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் மற்றும் ரஹானே இவங்க 2 பேரும் கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. அதுலேயும் வந்து ரஹானேவை எல்லாருமே வந்து சிஎஸ்கேல பார்த்தா பழைய ரஹானே மாதிரியே வந்து மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரஹானேலாம் வந்து அவருக்கெல்லாம் வந்து எந்த டீமே வாய்ப்பு கொடுக்கல. ரெண்டாவது சுற்றுல அவருக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உள்ளே வந்தார். அவர் வந்து கேகேஆர் கேப்டனாக போட்டாங்க. கேப்டனாக போட்டு முதல் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா 56 ரன்னு, 31 பந்தில் 56 ரன்னு, 6 4 4 6ன்னு பிரித்து எடுத்துட்டார். நரேன் வந்து அவருடைய யூஸ்வலான ஆட்டம். நரேனுக்கு வந்து எதிரணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பக்கா கேம் பிளானோட உள்ளே வந்து வராங்க. ஏன்னா எந்த மாதிரி போட்டால் அடிக்க மாட்டார் அப்படின்னு நரேன் வழக்கம் போல் சுற்றிக்கிட்டே இருந்தார். பவர் பிளேயில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் அதுக்கப்புறம் ஒரு ஓவர் ஒரு காட்டு காட்டினார். அதனால் 26 பந்தில் 44 முடிஞ்சதை அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். 5 4 3 6. ஸோ இது போதும், அவருடைய வேலையை அவர் வந்து பண்ணிட்டு போயிட்டார். பட் அதுக்கப்புறம் வந்த பிளேயர்ஸ் வந்து யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. எதிர்பார்த்த எல்லாருமே வந்து சொதப்பல் தான். வெங்கடேஷ் ஐயர் இவருக்கெல்லாம் வந்து 23 கோடி, இவரை வந்து 23 கோடிக்கு கொடுத்து ஏலத்தில் எடுத்தப்ப எல்லாரும் கேகேஆர் மேனேஜ்மெண்ட்டை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வெங்கடேஷ் ஐயர் 23 கோடி ரூபாய்க்கு ஒருத்தனா அப்படிப்பட்ட பிளேயரை நீங்கள் ஏலத்தில் முதல்ல ரிலீஸ் பண்ணீங்க, இவரை ரீட்டைன் பண்ணி நீங்கள் வந்து வச்சுருந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புனாங்க. அந்த அளவுக்கு வந்து அத்தனை கோடி கொடுத்த வெங்கடேஷ் ஐயர் வந்து 7 பந்தில் 6 ரன்னு krunal pandya ஓவரில் போல்ட் ஆயிருப்பார். இவர் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ரிங்கு உள்ளே வந்தார். ரிங்குவும் வந்து 10 பந்தில் 12 ரன்னு krunal pandya ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பார். இவங்க 2 பேர் மட்டும் இல்லாமல் கேப்டன் ரஹானேயும் வந்து krunal pandya ஓவரில் தான் அவுட் ஆயிருப்பார். அப்போ ரஹானே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் பண்ணலைன்னா கண்டிப்பாக 200க்கு மேலே போயிருக்கும். அப்போ இந்த கேமில் வந்து 4 ஓவர் போட்டு வெறும் 29 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து krunal pandya வந்து எடுத்திருப்பார். இப்போ ஆர்சிபி டீமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹெசல்வுட்டுக்கு பிறகு ஓரளவுக்கு வந்து கம்மியான ரன்களை விட்டு கொடுத்தது வந்து krunal pandya தான். அதில் வெங்கடேஷ் ஐயருக்கு ஒரு பால் krunal pandya போட்டிருப்பார் பாருங்க. வெங்கடேஷ் ஐயரே பயங்கர ஹைட்டான ஒரு பேட்டர். அவருக்கு இவர் போட்ட ஒரு பால் அவரை தாண்டி பயங்கர ஹைட்டாக போயிருக்கும். விக்கெட் கீப்பிங் பண்ண ஜித்தேஷ் சர்மாவே ரொம்ப ஜம்ப் பண்ணி தான் அந்த பாலை வந்து பிடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஹைட்டாக போயிருக்கும் அந்த ஒரு பால். ஜென்ரலாக ஸ்பின்னர்ஸ் போடுறாங்கன்னா இந்த அளவுக்கு பவுன்சர் பால்லாம் போட மாட்டாங்க, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து போடுவாங்க. krunal pandyaவோட இந்த ஒரு ஸ்பெல்லை பார்த்துட்டு கேகேஆர் டீம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த virat kohli உட்பட ஆர்சிபி டீமுமே வந்து அதிர்ச்சியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோவத்தில், ஏன்னா கேகேஆர் அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து கடுப்பில் வந்து krunal pandya வந்து அந்த மாதிரி ஒரு பவுன்சர் பாலை வந்து போட்டிருப்பாரு. தன்னுடைய கடுப்பை மேட்ச்லேயும் காமிச்சு 3 விக்கெட்ஸ் எடுத்து அது ஆர்சிபி பக்கம் மேட்சை வந்து திருப்பினதில் krunal pandyaவுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருந்திருக்கும். நன்றி.